வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாற்பத்தி ஒரு நாட்கள் மண்டல விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கான ஒரு அற்புத பதிவு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, சபரிமலை கோவிலில் இந்த ஆண்டிற்கான மகர விளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினான்காம் தேதியா பதினைந்தாம் தேதியான உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கா? அந்த கேள்விக்கான ஒரு சரியான பதிவை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் மகர விளக்கு தோன்ற காரணம் என்ன, மகர விளக்கு பூஜையை காண செல்லக்கூடிய சபரிமலை பக்தர்கள் பார்த்தீங்கன்னா எந்த முறையில் விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்ளன்னு தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்த சாமியே சரணம் என்னும் மந்திரத்தை பார்த்தீங்கன்னா மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த ஆண்டிற்கான மண்டல பூஜை நிறைவடைந்த நிலையில மகர விளக்கு உற்சவத்திற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருதுங்க. சபரிமலையில மகர விளக்கு உற்சவம் நடைபெற இன்னும் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் மட்டும்தான் மீதி இருக்கு. சாமி தரிசனம் செய்வதற்காக இந்த நேரத்துல சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்குங்க. இந்த நிலையில தான் சபரிமலையில இந்த ஆண்டு மகர ஜோதி தரிசனம் எந்த நாளில் நடைபெற இருக்குதுன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த ஆண்டுக்கான மண்டல பூஜைக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி என்று காலை திறக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜையும் நடத்திருக்காங்க. மண்டல பூஜைக்கு பிறகு வழக்கமான பூஜைகள் நடத்தப்பட்டு ஹரிவாரசனம் பாடப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு தான் நடை அடைத்திருக்காங்க. மீண்டும் மகர விளக்கு உற்சவத்திற்காக டிசம்பர் முப்பதாம் தேதியன்று மாலை ஐந்து மணிக்கு மீண்டும் சபரிமலை கோவிலில் நடை திறக்கப்பட்டிருக்குங்க. சூரிய பகவானும் மகர ராசியில பயணிக்க துவங்கக்கூடிய தை மாதத்தின் முதல் நாள் தாங்க மகர மாதம் துவங்கும். அதனால மகர சங்கராந்தியாக நம்ம கொண்டாடி வரோம். இந்த ஆண்டிற்கான ஜனவரி பதினைந்தாம் தேதி தாங்க தை பொங்கல் பண்டிகையும் மகர மாதத்தின் முதல் நாளும் கொண்டாடப்பட இருக்கு. இதனால மகர விளக்கு உற்சவம் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினான்காம் தேதியா இல்லை பதினைந்தாம் தேதியான குழப்பம் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு இருக்கு. அந்த குழப்பத்திற்கு பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு பதிவினை பார்த்தீங்கன்னா கோவில் நிர்வாகம் சார்பில் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினான்காம் தேதியன்று மாலையே மகர மாதம் துவங்கி விடுது. மகர ஜோதி தரிசனம் மாலை ஆறு மணிக்கு பிறகே நடைபெறும் என்பதால ஜனவரி பதினான்காம் தேதியன்று மகர விளக்கு உற்சவம் நடைபெற இருக்கு. அதனால தமிழ் பஞ்சாங்க முறைப்படி காலை சூரிய உதயத்தை கணக்கிட அந்த நாள கணக்கிடப்படுவதால ஜனவரி பதினைந்தாம் தேதி தைப்பொங்கல் திருநாளாக கொண்டாடலான்னு பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாளே மகர விளக்கு உற்சவம் நடத்தப்பட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் பன்னெண்டாம் தேதியன்று மகர விளக்கு உற்சவத்திற்காக சுவாமி ஐயப்பனுக்காக அணிவிக்கக்கூடிய திருவாபரணங்கள் அடங்கிய பெட்டி பார்த்தீங்கன்னா ஊர்வலமாக பந்தள அரண்மனையில இருந்து புறப்பட இருக்குங்க. வேத மந்திரங்கள் முழங்க, பாரம்பரிய இசைக்கருவிகள் இசைக்க, கருட வனத்துல காவலாகவும் வர தலை சுமையாக எண்பத்தி மூணு கிலோமீட்டர் சபரிமலை சன்னிதானத்திற்கு திருவாபரண பெட்டி ஊர்வலமாக எடுத்து வரப்பட இருக்கு. ஆயிரக்கணக்கான மக்கள் திருவாபரண பெட்டிக்கு மாலை அணிவித்து பூஜைகள் வழிபாடுகள் செய்வது இங்கு விளக்குங்க. மேலும் பந்தள அரண்மனையில ராஜ குடும்பத்தினரால பாதுகாக்கப்படக்கூடிய சுவாமியினுடைய ஐயப்பன் சிறு வயதுல அணிந்ததாக சொல்லக்கூடிய தங்கமும் வைரத்தாலான திருவாபரணங்களும் சபரிமலை சன்னதிக்கு மகர விளக்கு உற்சவத்தன்று கொண்டு வரப்படும். திருவாபரண பெட்டி சன்னிதானத்தை அடைந்ததுமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் சாமி ஐயப்பனுக்காக அணிவிக்கப்படுங்க. தீபாராதனை காட்டிய பிறகு பூஜைகள் நடத்தப்படுது. சன்னிதானத்திலேயே தீபாராதனை காட்டப்பட்ட சில நிமிடங்களிலேயே பார்த்தீங்கன்னா பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதி தரிசனம் நடத்துகிறாங்க. ஆண்டு முழுவதுமே தவ கோலத்தில் காட்சி தரக்கூடிய சாமி ஐயப்பனை பார்த்தீங்கன்னா மகர விளக்கு உற்சவத்தன்று மட்டும் பொன்னம்பலமேட்டில் ஜோதி வடிவமாக காட்சி தருவதாக சொல்லப்படுதுங்க. மேலும் இதனை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா தரிசிக்க சபரிமலையை கூடுவது வழக்கங்க. இங்கு மகர ஜோதி உற்சவத்திற்கு பிறகு சபரிமலை ஐயப்பன் கோவில் ஜனவரி இருபதாம் தேதி வரை திறந்திருக்கிற நிலையில பத்தொன்பதாம் தேதியன்ற இரவு வரை பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட இருக்காங்க. இருபதாம் தேதியன்று காலை நடைபெறக்கூடிய பூஜையில ஆலய நிர்வாகிகள், பந்தள அரண்மனை பிரதிநிதிகள் மட்டுமே கலந்து கொள்ள முடியுமா? பந்தள அரண்மனையின் பிரதிநிதிகள் முன்னிலையில சபரிமலை கோவில நடை அடைக்கப்படுதுங்க. அதன் பிறகு மீண்டும் மாசி மாத பிறப்பின் போது மட்டும்தான் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மீண்டும் நடை திறக்கப்படும்னு சொல்லப்படும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சபரிமலை கோவிலில் ஆண்டுதோறும் மகர ஜோதி சிறப்பாக நடைபெறுங்க. இந்த ஆண்டிற்கான மகர ஜோதியை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா காத்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில சபரிமலை ஐயப்பனுடைய மகர ஜோதி தோன்றிய வரலாறு என்னன்னு தொடர்ந்து இந்த பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் பாதியில இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு பேர்களில் ஆனால் ஒரே நாளில் விழா கொண்டாடப்படுங்க. தமிழகத்தில் பொங்கல், வட இந்தியாவில் சில மாநிலங்களில் மகர சங்கராந்தின்னு பெயர்களில் விழா கோலமாக இருக்கும். இந்த காலம் பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தின்படி உத்தராயண கால துவக்கமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சூரியன் தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி பயணிக்கின்ற நேரமாக அமையுங்க. இந்த நேரத்தில் கேரளாவில் சபரிமலையில் மகர ஜோதியே பெயரில் ஒரு விதமான விழா நடத்துகிறாங்க. அதாவது சபரிமலையில இருந்து பார்த்தா தெரியக்கூடிய பொன்னம்பலமேடுன்னு சொல்லக்கூடிய பகுதியில் குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதி தெரியுங்க. இந்த ஜோதியை வழிபட சுமார் நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து பல பக்தர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்வாங்களாம். இந்த மகர ஜோதி என்பது ஐயப்பனுடைய வரலாற்றை முக்கியமான ஒன்றுன்னு ஐயப்பனை வளர்த்தவர் அவரை அரசரா எண்ணினார். ஆனால் ஐயப்பன் பார்த்தீங்கன்னா துறவரம் செல்ல விரும்பி காட்டுக்குள்ளே சென்றிருக்காரு. தன்னுடைய வளர்ப்பு தந்தை தன்னை ஆண்டிற்கு ஒரு முறை வந்து பார்த்து செல்ல மட்டும் அனுமதித்தாராம். அன்று ஐயப்பனை வளர்ப்பு தந்தை அவரை மூணு பெட்டிகளுடைய நகைகளோடு சென்று அவரை கண்டு வருவாராம். இந்த நிகழ்வை மகர ஜோதி நிகழ்வாக கொண்டாடுறாங்க. ஆனால் கோவிலில் நிர்வாகமும் அரசும் கோர்ட்களில் பல சந்தர்ப்பங்களில் இது மனிதர்களால் ஏற்றப்படும் தீபம்னு ஒப்புக்கொண்டிருக்காங்க. இதற்கிடையில பழங்குடியின மக்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சபரிமலையில மகர ஜோதியை ஏற்றும் பொறுப்பு தங்களிடம் இருந்ததாகவும் அதை தற்போது அரசு தங்களிடமிருந்து பறித்து கொண்டதாகவும் சொல்றாங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு விரத முறைன்னு பார்த்தீங்கன்னா முதல் முறையாக மாலை அணிய பக்தர்கள் கன்னி சுவாமின்னு சொல்லுவாங்க. ஐந்து இல்லைன்னா ஏழு முறை மாலை அணிந்து மலைக்கு சென்ற ஒருவரை குரு சுவாமியாய் ஏற்று தாய் தந்தையரை வணங்கி குருவின் கையால மாலை அணிந்துக்கலாம். அவரவர் வசதிக்கேற்ப குருவிற்கு தட்சணை கொடுத்து குருவினுடைய அனுகிரகத்தை பெறுதல் வேண்டும். அதே போல கொடுக்கும் தட்சணை ஒரு ரூபாயானாலும் குருவும் ஐயப்பனை தந்ததாக அன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டுங்க. கார்த்திகை ஒன்னாம் தேதி மாலை அணிதல் முக்கியம். ஒரு மண்டலன்னு சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபட வேண்டும். காலை உணவை விடுத்து மதிய உணவை ஐயப்பனுடைய நெய்வேத்தியம் செய்து நீங்க உண்ணலாம். மாலை பால் பழம் பலகாரம் கூட உண்ணலாம். அதே போல விரத காலத்துல மிக இறுக்கமாக பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்க வேண்டும். மனதளவில் கூட பெண்களை நினைத்து பார்க்கக்கூடாது. திருமணமானவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரியத்தை இந்த நேரத்தில் கடைபிடிக்க வேண்டும். ருத்ராட்சம் இல்லைன்னா துளசி மாலையை ஐம்பத்தி நாலு இல்லைன்னா நூற்றி எட்டு மணிகள் உடையதாக வாங்கி அதில் ஐயப்பனுடைய பதக்கம் ஒன்றை சேர்த்து அணிந்துக்கோங்க. துணை மாலை ஒன்றையும் சேர்த்து அணிய வேண்டுங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு, நீலம், பச்சை நிறமுள்ள ஆடைகளை அணியணுமா. கன்னி சுவாமிகள் கரும்பு மட்டும்தான் அணிய வேண்டுங்க. காலை மாலைனே குளிர்ந்த நீரில் குளித்துட்டு ஐயப்பனிற்கு துளசி, பால், பழம், கற்கண்டை நெய்வேத்தியமாக ஒன்றை படைத்திட்டு நூற்றி எட்டு சரணம் சொல்லி வழிபட வேண்டுங்க. விரத காலத்தில் முடிவெட்டக்கூடாது, முகச்சவரம் செய்தலும் கூடாது. காலணி, குடை, மலைக்கு போடக்கூடிய கவசம் போன்றவற்றையும் தவிர்த்துக்கோங்க. மது அருந்துதல், பொய் பேசுதல், மாமிசம் உண்ணுதல்னே கோபம் கொள்ளுதல், கடும் சொற்களை பயன்படுத்தவே கூடாதுங்க. அதே போல விரத காலத்துல பகல்ல தூங்கக்கூடாது. இரவுல பாய் தலையணை எதையும் பயன்படுத்தாம வஸ்திரத்தை விரித்து தூங்க வேண்டுங்க. விரத காலத்துல எவரோடு பேச நேர்ந்தாலும் பேச தொடங்கும் போதே பேசி முடிக்கும் போது சுவாமி சரணம் என்று சொல்ல வேண்டுங்க.
மாலை அணிந்தா விரத பூர்த்தியாகும் முன்னர் அதை எக்காரணம் கொண்டோ கலற்றாதீங்க. நெருங்கிய உறவினர் இறப்பால் தீட்டு நேர்ந்தால் மட்டும் மாலையை கழற்றி ஐயப்பனுடைய படத்தின் போட்டுடுங்க. பின்னர் மறுவருடம் தான் மாலை அணிய வேண்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா ஐயப்பனை நினைத்து ஓம் சரவணபவா போற்றி, ஓம் ஐயப்பனே போற்றி, ஐயப்பனே போற்றி, ஐயப்பனே போற்றி எனும் வாசகத்தை நினைத்து வேண்டுதல் வச்சிங்கன்னா நிறைவேறும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.